கூட்டம் சேர்ந்த உடனே அரசியல் கட்சி என்கிறார்கள், அல்லாமல் சத்தியத்தை மறக்கிறார்கள், வாரிய வேணும் என்கிறார்கள், பதவிகளுக்கு அலைகிறார்கள், அரசாங்க துணையோட கட்ட பஞ்சாயத்துகள் செய்கிறார்கள். இங்க உள்ள மாவட்டத்துக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன், எங்க மாவட்டத்தில் இந்த முன்னேற்றம் வந்த ஆட்கள் செய்கிற கட்ட பஞ்சாயத்துகள் எக்கச்சக்கமா எங்களுக்கு புகாரா வந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் திரட்டி வைத்திருக்கிறோம். முந்தா நாள் தான் ஹைகோர்ட்ல தீர்ப்பளிச்சிருக்கிறோம். இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ற ஆட்களுக்கு எதிராக போலீஸ் ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றம் கடுமையாக அதை எடுத்துக்கொள்ளும் என்று முந்தா நாள் ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிருக்கிறது. அதே ஹைகோர்ட்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்ன நாள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறார்கள், அது போலீஸ் உடந்தையா இருக்கிறது என்று ஒரு வழக்கு போட்டால் இங்க ஆட்டம் போட்டுக்கிற யார் ஆட்டம் போட இயலாது, கருணாநிதியும் காப்பாற்ற இயலாது. நீதிமன்றத்தில் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு யாரும் வந்து நிக்க இயலாது. அந்த நிலை ஏற்படும். ஜாக்கிரதையா இருந்துக்கிறீங்க. இந்த சமுதாய நாங்க கட்ட பஞ்சாயத்து பண்றோமா, இந்த சமுதாயத்தினுடைய பலத்தை பயன்படுத்தி மக்களை மிரட்டுறோம்? மிரட்டு சில பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னமோ பெரிய பலமான சக்தி மாதிரி, Thowheed ஜமாத்துக்கான ஒண்ணு இல்லாத மாதிரி எல்லாம் சில பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு உத்தரவுக்கு தான் காத்திருக்கிறார்கள். நாங்க என்ன செய்யணும்? ஒரே ஒரு உத்தரவு, Tamil நாட்டில் உனக்கு உன் தலைவன் எவன் நடமாட முடியாம ஆக்க முடியும். நாங்க என்ன பார்க்கிறோம்? இந்த மக்களும் திருந்தி நமக்கு வருவார்கள், அசத்தியமா புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக பொறுமை பொறுமைன்னு இருக்கிறமே தவிர நிக்கணும்னு நெஞ்ச நிமித்து நின்றோண்டு வையி, உன் பீரங்கி உன் துப்பாக்கி ஒரு ராணுவத்தை கொண்டு வந்தாலும் சரி உன்னால உன்னை அசைக்க முடியாது. அப்படி அந்த தைரியத்தை எல்லாம் அதே மாதிரி நாங்கள் எங்க அனுபவத்துல பார்த்தோம். கோயம்புத்தூர்ல ஒரு இந்த குண்டு வெடிப்புகளுக்கெல்லாம் முன்னாடி முஸ்லிம்களுடைய கடையெல்லாம் பூட்டை போட்டு பூட்டி சாவியை கொண்டு போலீஸ்காரன் வச்சுக்கிட்டான். சாவியை குடுறா, சாவியை வச்சுக்கிற உனக்கு என்னடா அதிகாரம் இருக்குது, நீதிமன்றத்தில் சாவியை கொடு, நீ எப்படி போலீஸ்காரன் பூட்டிட்டு போய் சாவியை கொண்டு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்களும் பலவிதமான முயற்சி பண்ணி பார்த்தோம், ஒன்னும் ஆகல. அப்புறம் என்ன பண்ணோம்? போய் நின்றோம், நெஞ்ச நிமித்து நின்றோம். என்ன செய்யறோம்? பூட்டை உடைக்கும் போராட்டம். பூட்டை நீ போட்டிருக்கியா, சாவி கொண்டு வச்சுக்கிற, உடைச்சிட்டு உள்ள போவோம். எங்களுடைய கடையை நீ பூட்டு போட்ட, நீ யாரு, என்ன சட்டத்துல போட்ட என்று சொன்ன உடனே முன் சீனின்ற ஒரு அதிகாரி இருக்கிறாரு, கமிஷனர், அவர் வர்றாரு. சுட்டு தள்ளிடுவோம், சுட்டு தள்ளிடுவோங்கிறாரு. மரியாதையா கலைந்து போங்கள், சுட்டு தள்ளிடுவோம். சுடுறா பார்ப்போம், சுட்டு பார்ப்போம். அந்த மிரட்டல் வேற வேண்டிய வச்சுக்க, சாவுருக்கு ரெடி நாங்க வந்திருக்கிறோம். ஒரு காலை முன்னாடி வச்சோம்னு சொன்னா உன் பேர் நியாய அநியாயம்னு சொல்ல திரும்பி போயிருவோம், ஆதாரத்தை சொல்லி திரும்பி போயிருவோம். நீ அக்கிரமம் பண்ணிட்டு நாங்க எதிர்த்து நிற்கும் போது மிரட்டினேன்னு சொன்னா அந்த விளையாட்டு எங்கள்கிட்ட நடக்காதுன்னு சொல்லி நிண்டமா இல்லையா? பிடிச்சு கொண்டு உள்ளதான் போட்டாங்களே தவிர சுட்டானா? அட சுட்டாதான் என்ன, மானத்தோட மரியாதை வீரத்தோட சாவு, கோழையா சாவாத அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு தான் நாங்க. நாங்க ஒரு நிலைப்பாட்டுக்காக வேண்டி பொறுமையா இருந்தா ஓவரா இடக்கு முடக்கு பண்ணாங்கன்னு வைங்க, நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை அறிவித்தால் அப்புறம் நடக்கிறது ஒண்ணு என்னும் சொல்ல இயலாது. எந்த அரசாங்கத்துடைய பக்க பலத்துல போய் நின்றாலும் அந்த அரசாங்கத்துக்கு தண்ணி காட்டுவோம். ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க, குறிச்சிக்க.
உளவுத்துறை தெளிவா குறிச்சு அனுப்பு. நாங்க சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மதிக்கக்கூடியவர்கள். எங்களை தள்ளினால், எங்களை வேற விதமான பாதைக்கு நீங்கள் தள்ளினால் எதுக்கும் தயாரா நாங்க நிற்போம். பின்வாங்கின வரலாறு கிடையாது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு சொல்றேன், இவ்வளவு பெரிய கூட்டங்களை பார்த்துட்டு கும்பகோணத்தில் அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், தஞ்சாவூர்ல அதே மாதிரியான லட்சக்கணக்கான மக்கள், நம்ம பிரிஞ்ச பிறகு அவங்களுக்கு இன்னும் அப்படி ஒரு கூட்டம் கூட்டம் மாநில கூட்டம் முடியல, கூட்ட தெம்பு இல்ல, கூட்டத்துக்கு திராணி கிடையாது. நீ கூட்டி காட்டு பார்ப்போம், ஒரே நாள்ல ரெண்டு பேரும் கூட்டுவோம்ல சவால் விட்டு பார்த்துட்டோம், வரல, ரெடியா இல்ல, யாரும் ரெடியா இல்ல. நம்ம கூட்டி காட்டணும், கும்பகோணத்துல கூட்டணும், தஞ்சாவூர்ல கூட்டணும். இந்த கூட்டம் என்ன செய்யும்? ஒவ்வொருத்தரையும் என்ன செய்யும்? அந்த பதவிகளை தக்க வைக்கும், அதை வச்சு ஆதாயம் அடைய தூண்டும், அவங்களுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொள்ள தூண்டும், முறைகேடாக பணத்தை பெருக்கிக் கொள்ள தூண்டும். இப்படித்தான் வரலாறுகள்ல பார்த்திருக்கோம். ராமதாஸ் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்டா வந்தாரு, வன்னிய சமுதாயத்தை முன்னேற்ற போற, சட்டசபையில் என் கால் படாதுன்னு சொன்னாரா இல்லையா? ராமதாஸ் சொல்லலையா? செருப்பால் அடிங்கன்னு சொன்னாரா இல்லையா? நான் ஓட்டு கேட்டு வந்தால் என்னை செருப்பால் அடிங்கன்னு ராமதாஸ் சொன்னாரே. அப்புறம் ஓட்டு கேட்டாரா இல்லையா? கூட்டம் சேர்க்கிற வரைக்கும் அந்த வீரவசனம் பேசுவார்கள். கூட்டம் சேர்த்த உடனே என்னவாங்க, அவரே பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சு அவர் ஓட்டு பொறுக்கினாரா இல்லையா? இந்த திருமாவளவன் பேசாத விடுதலை பேச்சா? இந்த மாதிரி சேகுவாரா நிகரா பேசுவார் அவர், பெரிய புரட்சியாளர் சேகுவாரா மாதிரியும் அந்த மாதிரியான அடிப்படையில பேசிக் கொண்டிருந்தவர் இன்னைக்கு என்ன செய்யறாரு? அரசியல் புரோக்கரா மாறி போயிட்டாரே இல்லையா? அப்ப நம்ம இந்த சாக்கடையில எல்லாரும் கூட்டத்தை பார்த்தோம், சேர்க்கிற வரைக்கும் கத்துவாங்க. கூட்டம் சேர்க்கிறதுக்காக வேண்டி வீர மாதிரி வீரிய மாதிரி ஆட்களை சேர்க்கறதுக்காக தூண்டி விட்டு சேர்ப்பாங்க. அந்த கூட்டத்தை காட்டி, ஆஹா இந்த கூட்டத்தை வச்சு நம்ம அஞ்சு எம்எல்ஏ வாங்கலாம், மூணு எம்பி வாங்கலாம், மூணு கொடுக்குமா அஞ்சு கொடுக்கலாம், அவங்க கணக்கு எப்படி அஞ்சு எம்எல்ஏ வாங்கலாம் மூணு எம்பி வாங்கலாம்னு கணக்கு போட்டு என்ன செய்யறது, அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அப்படி நாட்டையே முன்னேற்ற போறோம் பயங்கரமா அப்படின்னு நினைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, களம் இறங்குறாங்களே. கொஞ்சம் நெஞ்சில கை வச்சு நீங்க எல்லாம் சிந்திச்சு பாருங்க. தஞ்சாவூர்ல அந்த கூட்டம் கூட்டின பிறகு Thowheedh ஜமாத்துல ஒரு மாற்றம் வரும் எல்லாம் பேசினாங்க. என்ன பேசினாங்க? கூட்டிட்டாங்கல்ல, எங்களை சொன்னாங்கல்ல. இப்ப பாருங்க தஞ்சாவூருக்கு பிறகு என்ன நடக்குன்னு பாருங்க. என்ன நடக்குமா? நம்ம அரசியல் போயிருவோம் இவங்க நினைக்கிறாங்க, இவங்க மாதிரி நம்மளும் போயிருவோம். தண்டோரா போடாத கரையாக எஸ் எம் எஸ் அனுப்புனாங்க. ஆ, மாநாடு முடிந்து விட்டது, புரட்சி வெடிக்க போகுது, தலைகீழ மாற போறாங்க. என்ன மாறுனுச்சு? நாங்கெல்லாம் கீழே இறங்கிட்டு புது ஆட்களை கொண்டு வச்சுட்டோம். நீங்க என்ன நடக்கும் எதிர்பார்த்து நாங்க கீழே இறங்குவோம்னு நினைச்ச ஒருபடி மேலே இறங்கிட்டோம். அதே இடத்துல நிக்கல. அவன் நினைச்சான் நம்ம பள்ளத்துல விழுந்துருவோம், கீழே இறங்கிடுவோம், அதில பாகத்துக்கு போயிருவோம், நம்மளை கும்பிட்டுருவோம், நம்மளை ஓட்டு பொறுக்குவோம், நம்மளை சாரா வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஓட்டு ஓட்டு பொறுக்க வேலை செய்வோம் அப்படின்னு படிப்படியாக கீழே பள்ளத்துக்கு போகணும் அவன் நினைச்சா, அட நாங்களே இருக்கலாடான்னு இறங்கிட்டோம். என்ன செஞ்சிட்டோம்? நாங்களே இல்ல புதிய ஆளுக்கு வந்து நிர்வாகம் பண்ணுங்க நாங்க இறங்குறோமே. இது எதை காட்டுது? இந்த ஜமாத்து அல்லாவுக்கு மட்டும் பயப்படுற ஜமாத். நாங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இத நான் சொன்ன இதெல்லாம் ஏன் நடந்துச்சு? எதனால இந்த ஜமாத்துக்கு மட்டும் இது முடிகிறது? இந்த ஜமாத்துல ஒவ்வொரு நிர்வாகியும் எப்படி சகிச்சுக்கிட்டாங்க? எவ்வளவு புகழாக, எவ்வளவு மக்கள்கிட்ட செல்வாக்காக, ஒரு அதிகாரம் படைத்தவர்களாக, உயர் அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு பேசுபவர்களாக எத்தனை மாநில நிர்வாகி இருந்தார்கள். நாங்க பாட்டுக்கு அல்லாண்டு இறங்கி எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டு எல்லாம் வந்திருக்கிறோம். இல்லைன்னா அவங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டு இறங்கி ஆபீஸை விட்டு இறங்கி வந்து இன்னைக்கு வரைக்கும் போகல. அந்த அளவுக்கு முழு சுதந்திரத்தில் செயல்பட்டு இருக்கிறார்கள். எல்லா பொருளையும் சாவியிலிருந்து, பத்திரங்கள்ல இருந்து, ரொக்கத்தில இருந்து, பாஸ்புக்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அன்னைக்கு பொதுக்குழு முடிஞ்சு கையில ஒப்படைச்சிட்டு, பொதுச்செயலாளர் கையில ஒப்படைச்சிட்டு ரூம் சாவியும் கொடுத்துரு. அன்னைக்கு இறங்கினால்தான் நாங்க இன்னைக்கு வரைக்கும் அங்க போகல.
நாலு மணிக்கு இறங்கினார். நாலு மணிக்கு இறங்கினார்.
நாலு மணிக்கு இறங்கின அன்னைக்கு பொதுக்குழு முடிஞ்ச நாலு மணிக்கு ஜூலை ஒன்னா இந்த தேதி வரைக்கும் நான் மேல கூட ஏறல.
ஜூலை ஒண்ணு.
ஏன்? நம்ம இருந்து ஆட்சி படைக்கிறோம்னு வந்துடக்கூடாது. அவங்க சுதந்திரமா செயல்படணும், அவங்க தான் செயல்படணும், அவங்கள தான் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அவங்கள்ட்ட தான் பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறோம். அப்ப நாங்க இறங்க மாட்டோம், மேலதான் ஏறுவோம், அந்தஸ்துல ஏறுவோம், பண்பாட்டுல ஏறுவோம், நல்ல செயல்கள்ல ஏறுவோம். நீ மாதிரி இறங்கி இறங்கி பள்ளத்துல போய் கடைசியில வந்து மொத்த Islam த்தை விட்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த இந்த ஜமாத்து போகவே போகாது. இதுக்கு என்ன காரணம்? நாங்க ஒரு அல்லாவை நம்புறோம்னா அல்லாவை நிஜமா அல்லான்னு நம்புறோம். நீ என்ன செய்யற? அல்லாவை பயன்படுத்துற. அல்லாவை நம்பினா என்ன? நீ செய்யறதெல்லாம் அல்லாஹ் பாக்குறான்னு முதல்ல நம்ப வேணாம். நான் போய் கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னு அதை வச்சு சம்பாதிக்கிறது ஹராமாச்சு. இத வந்து அல்லாஹ் கேள்வி கேட்டா எனக்கு ஆன்சர் பண்ண இயலுமாண்டு ஒரு பயம் ஒருத்தனுக்கு வந்தா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவானா? மிரட்டுவானா? ரவுடிசம் பண்ணுவானா? கெட்ட கெட்ட காரியங்களை செய்வானா? கும்பிட்டு ஓட்டு கேட்க தயார்னு வருவானா? மக்கள்கிட்ட போய் கும்பிட்டு அதான் கும்பிட்டு தான் ஓட்டு கிடைக்கும். அப்ப இல் போய் அரசியல்வாதிகளை தாஜா பண்றதுக்கு வருவானா? அட இதெல்லாம் படைச்ச ரப்புல் ஆலமீன் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே என்கிற பயம்தான் எங்களை தள்ளி நிக்க வைக்கிறது. நம்ம எப்படி போய் நிக்கின்று அந்த தேர்தல் அந்த சாக்கடையில் இறங்குறது? அல்லாட்ட எப்படி பதில் சொல்றது? எப்படி மக்களை போய் மிரட்டுறது? மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வேண்டி அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தானா? மக்களை கசக்கி புழிஞ்சு மிரட்டி வசூல் பண்ணுவதற்கு தந்திருக்கிறானா? அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாமா? அப்ப அல்லாவே அல்லாவா நம்பி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நம்மளை கேட்டுக்கிட்டு இருக்கிறான், ஒவ்வொரு விஷயம் அங்க ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறது அப்படி நம்பணுமா இல்லையா? அதுலயும் அவங்களுக்கு உறுதி கிடையாது. யாருக்கு?